3D formula. First itself, first D, devotion. Second D, discipline. And third D is a dedication. See, இந்த மூணுத்தையும் நீங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிச்சு நடந்தீங்கன்னா நீங்கள் தான் உண்மையான வெற்றியாளர்கள். நீங்கள் நினச்ச பாதையை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். சி, வாழ்க்கையில் தெய்வ பக்தியும் ஒழுக்கமும் அர்ப்பணிப்பும் இருந்தால் உங்களால் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. அதே போல் மாணவர்களாகிய நீங்கள் வந்து ஒரு எண்ணத்தை நீங்கள் மனசுக்குள்ளே உருவாக்கணும். எண்ணம் இருந்தால் தான் அது வந்து செயலாக உருவாகும். அப்போ அந்த செயலாக உருவாகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? முயற்சி செய்யணும். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். ஓகே, உங்களுடைய கனவுகளை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அந்த கனவுகளுக்காக உழைங்க. கண்டிப்பாக உங்களால் நீங்களும் ஒரு சாதனையாளனாகவும் வெற்றியாளனாகவும் இருக்க முடியும்.